Ready start one two three. ஜவுளி கடையில வேற லெவல் கடைன்னு நம்ம நிறைய கடையை சொல்லியிருக்கோம். ஆனா உண்மையிலேயே R K டெக்ஸ் தாங்க வேற லெவல் கடை. ஏன் சொல்றேன் அப்படின்றத இந்த வீடியோ முழுசா பாத்தீங்கன்னா தெரியும். சோ வீடியோ ஃபுல்லா பாத்துருங்க. நம்ம மதுரையில யூனிஃபார்ம் அப்படின்னாலே முக்காவாசி மக்களுக்கு ஞாபகம் வரக்கூடிய R K டெக்ஸ் தான். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சோ R K டெக்ஸோட யூனிஃபார்ம் எந்த இதுக்கு கேட்டாலும் நாங்க வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது உண்மையா என்னன்னு கேட்டலாம். ஆனா எந்த ஸ்கூல், மதுரையில எந்த ஸ்கூலா இருந்தாலும் யூனிஃபார்ம் கொடுத்துருவீங்களா?
எல்லா ஸ்கூலும் கிடைக்கும். மதுரையில் இருக்க எல்லா ஸ்கூலும் கிடைக்கும்.
Okay okay C B S E, I C S E, normal, government எல்லாத்துக்கும்.
எல்லாத்துக்கும் ஆமாம், பெரிய பெரிய ஸ்கூலுக்கு government Velammal, Mahatma school, C O A, B O A, இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்கூலுக்கெல்லாம் செஞ்சு தர்றோம்.
okay, ஆ government aided எல்லாத்துக்கும் கொடுத்துருவீங்க. ஓகே, ஆ ரைட்டு, ஃபுல்லா எல்லாத்துக்குமே கொடுத்துருவீங்க.
ஃபுல்லாக ஸ்கூலுக்கு எல்லாம் இருக்கு.
ஓகே, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு கேர்ள்ஸுக்கு பாய்ஸுக்கு எல்லாத்துக்குமே இருக்கா?
எல்லா சைஸ்லையும் கிடைக்கும். பாய்ஸுக்கு எல்லாமா பையங்களுக்கு வந்து டவுசர் சட்டை, பாய்ஸுக்கு ஆறாவதுல இருந்து எல்லா சைஸ்லையும் கிடைக்கும்.
ஆ ஓகே. ம் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு கேர்ள்ஸுக்கு பாய்ஸுக்கு எல்லாத்துக்குமே இருக்கா?
பாய்ஸுக்கு எல்லாமா பையங்களுக்கு வந்து டவுசர் சட்டை, பாய்ஸுக்கு ஆறாவதுல இருந்து பேண்ட் ஷர்ட்டு, அதே மாதிரி லேடிஸ்க்கு வந்து கேர்ள்ஸுக்கு வந்து யூனிஃபார்ம், ஐடி ஐடி சட்டை இருக்குங்க.
ஆ ஓகே. ம் ஓகே. ம் ஆ
புது ஐடி சட்டை, ஐடி புது ஐடிக்கு சட்டை இருக்கு, அதுவும் வச்சிருக்கு.
ஐடிஐ கூட வச்சிருக்கீங்களா? புது ஐடிஐக்கா? சூப்பர். அது அது ஐடிங்களா?
அது காக்கி, அது வந்து இபிக்கு.
ஓகே. ஆ ம் ஈபிக்கா?
ஆமா, ஏன்னா
என்னண்ணே டோட்டல் தமிழ்நாடு டிபார்ட்மெண்ட் பூரா இங்கதான் இருக்கு போல இருக்கு.
இபி டிபார்ட்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கிறவங்களுக்கு காக்கி சட்டை.
ஆ ஓகே ஓகே. ஆ ரைட்டு, அவங்கள எதுக்கு விட்டு வைக்கணும்?
அதே மாதிரி டாக்டர்ஸ் கோட்டு இருக்குங்க. இந்த லேப் கோட்டு, லேப் கோட்டு இந்த மாதிரி நான் எல்லா சைஸ்லயும் இருக்கு.
டாக்டர்ஸ் கோட்டுமா? ஆ ஓகே. எல்லா சைஸுமே இருக்கா? கேர்ள்ஸுக்கு பாய்ஸுக்கு?
முப்பத்தி ரெண்டு சைஸ்ல இருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது.
ஆ சூப்பருங்க, செம்ம குவாலிட்டியா இருக்கு.
ஆமா,
என்ன பிரைசிங்ல கொடுத்துட்டு இருக்கீங்க?
இது வந்து நானூறு ரூபா சைஸ் பிரகாரம் ரேட்டு வரும்.
நானூறு ரூபா. நல்ல குவாலிட்டியா இருக்கேனே, பரவாயில்லையே.
ஆமா,
இது என்ன பிளாக் கலரு?
இது அதே மாதிரி லா கோட்டுங்க.
Lock coat, right, super.
ஆமா, வக்கீல் படிக்கிறவங்க, காலேஜில் லா காலேஜ் படிக்கிறவங்களுக்கு உண்டான கோட்டு இது.
ஆ ஆ பின்ன நல்லா அட்ஜஸ்ட்மெண்ட்டோட கொடுத்துருக்கீங்களே லேடிஸுக்கு.
ஆமா, அட்ஜஸ்ட்மெண்ட் பக்கல் வச்சிருக்கோம்.
ஓகே. ம் ம் ஓகே.
அவங்களுக்கு தகுந்த சைஸ் எல்லாம் இருக்கு, எல்லா சைஸும் இருக்கு. ட்ரையல் ரூமுக்கு போட்டு பார்த்து கூட வாங்கிட்டு போகலாம்.
ம் வாங்கிட்டு போகலாம். ரைட், எல்லா சைஸுமே இருக்கு.
ஆமா, எல்லா சைஸும். இது வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு தனியாக இப்போ போட்டு போட்டுருக்காங்களா, அவங்களுக்காக தயார் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே. ம் ஆ ஆஹா, அவங்களுக்குமா வேற லெவல் போங்க.
அவங்களுக்கு தயார் பண்ணி கொடுக்குறோம்.
இது ரெட்டு.
இது ஸ்கூல் கோட்டு.
ம் மொத்தமா வந்து இப்ப ஆர்டர் கொடுக்குறாங்கன்னா நீங்க மொத்தமா பண்ணி கொடுத்துருவீங்களா?
நாம்
டிபார்ட்மெண்ட்ல ஸ்டோரோ இல்ல ஏதோ ஒண்ணு புதுசா ஆரம்பிக்கிறாங்க மார்க்கெட்டு.
எல்லாமே தைச்சி கொடுத்துருவோம். அவங்க சைஸ் சொன்னோம்னா எல்லா சைஸும் நாங்கள் தைச்சி கொடுப்போம்.
ஓகே, சூப்பர். ம் ஓகே. இது லோடுமன் டவுசர்.
இது லோடுமெண்ட் ஹவுஸ்.
அடவா, வேற லெவல்.
அதாவது இந்த கொத்தனாருங்க, வண்டிக்காரங்க, இந்த வடை சுடுறவங்க, பிளாட் இது லோடுமெண்ட் ஹவுஸ்.
ஆ ஆ அவங்களுக்கு லோடுமன் ட்ரௌசர் கூட வச்சிருக்கீங்க, வேற லெவல் போங்க.
ஆமா, எல்லாமே இருக்கு.
ம் இதுலயும் கலர் நிறைய கிடைக்குமா?
இது எல்லா சைஸ்லயும் இருக்கு. இருபத்தி நிறைய கலர் இருக்கு.
ஆ இதெல்லாம் கலர்ஸா?
இருபத்தெட்டு சைஸ்ல இருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கு.
ஓகே. எந்த சைஸ்னாலும் என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
இதுல ஆமா, இது இரநூறு ரூபாய் ஒரு ட்ரௌசர் தைச்சு நாங்கள் தைக்கிறது.
இரநூறு ரூபா தான். குவாலிட்டி என்ன குவாலிட்டினா?
இது டெரிகாட்டன் பேண்ட்டு, பேண்ட்டு துணியில நல்ல நம்பர் ஒன் மில் துணியை வாங்கி நாங்களே தைச்சு தர்றோம்.
Terry cotton. ஓகே. இது பூரா அதுல கலர்ஸா? ஆ ஓகே.
இது இது லேப் கோட்டுங்க.
இந்த கிரே கலர் கோட்லாம் எதுக்கு யூஸ் பண்றாங்க?
லேப் கோட்டு இருக்கு, ஸ்கூல் கோட்டு இருக்குது.
லேப் கோட்டு. ஓகே ஓகே. ஸ்கூல்லயும் ஆமா நிறைய பேர் கோட் போடுவாங்க, அதுலயும் கலர் கோட் இருக்கு.
அதே மாதிரி ஆமா எல்லாமே இருக்கு.
இது ஆ ஓகே.
அவங்க ஸ்கூலுக்கு தகுந்தாப்புல அந்த கோட்டு தயார் பண்ணி கொடுக்குறோம்.
இதுவும் அதே தானா?
ஆமா, ஸ்கூல் கவர்மெண்ட்.
லேபு. ஆ
இது கவர்மெண்ட் ஸ்கூலு. ஆறு ஆமா ஆறு டு எட்டு வரைக்கும்.
இது கவர்மெண்ட் ஸ்கூல் கோட்டா? ஆ ஓகே, சூப்பர்ண்ணா, செம்ம போங்க.
அதே போல டிரைவருக்காக காக்கி பேண்ட் காக்கி சட்டை தயார் பண்ணி கொடுக்குறோம்.
என்னது இது காக்கி? ஆ செட்டாவே செட்டாவே.
செட்டாவே ஒரே கலரா இருக்கும்.
என்ன சைஸ்?
முப்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தி நாலு நாற்பத்தாறு வரைக்கும் இருக்குது.
சூப்பர், வேற லெவல்.
பேண்ட் ஷர்ட்டு இது எழுநூத்தி ஐம்பது ரூபால இருந்து எண்ணூறு ரூபா வரைக்கும் வரும்.
என்ன ரேட் வருது செட்டு? Seven fifty to eight hundred.
ஆமா, சைஸ் பொறுத்து.
ஓகே, நல்லா இருக்கு.
ஆமா, செட்டா இருக்கும்.
ஓகே, இதுலயே வந்து லைட் ஷார்ட் கேட்பாங்கல்ல, இவ்வளவு காக்கி வேணாம் லைட் ஷர்ட்.
நாங்க தைக்கிறது பூரா லைட் கலர் இருக்கு, போலீஸ் காக்கி இருக்கு, ரெண்டு காக்கி இருக்கு.
போலீஸ் காக்கி வச்சிருக்கீங்களா?
ஆமா, டார்க் Colour light colour ரெண்டு கலர் இருக்குங்க இதுல.
okay. இப்ப சின்ன குழந்தைங்களுக்கு வந்து போலீஸ் ட்ரெஸ் அந்த மாதிரிலாம் வேணும்னு கேட்பாங்களா, அதெல்லாம் இருக்கா?
அது ரெடிமேட்டா, அது அது தனி செக்ஷன்.
அது தனி செக்ஷன் நம்மகிட்ட இருக்கா? ஆனா சூப்பர்.
ஆமா, இருக்கு இருக்கு.
ஸோ மக்களே, நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், ஜவுளி கடையிலே வேற லெவல் வெரைட்டிஸ் வாங்கணும் அப்படின்னா ஆர்கிடெக்ஸ்க்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் ஆர்கிடெக்ஸ்க்கு வந்துருங்கன்னு சொன்னேன்றதை வீடியோ முழுசா பார்த்தவங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். வேற லெவல் கலெக்ஷனுங்க. ஒரு ஆட்டோ டிரைவருக்கு ஒரு செட்டு தேவையா? சட்டை பேண்ட் ரெண்டுமே வாங்கணுமா? உடனே வந்தீங்கன்னா உடனே வாங்கிக்கலாம், எந்த சைஸ்னாலும். அதே மாதிரி ஒரு டாக்டர் கோட் வேணுமா வாங்கிக்கலாம், ஒரு லேப் டெக்னீஷியன் கோட் வேணுமா வாங்கிக்கலாம், ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு தேவையான ஐட்டம்ஸ் வேணுமா மொத்தமா பல்கா தச்சு கொடுப்பாங்க. லோடுமேன் லோடுமேனுக்கு தேவையான ட்ரௌசர் எந்த சைஸ்ல வேணாலும் எப்போ வேணாலும் நீங்க வந்து வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாம ஐடிஐயா இருக்கு, கேர்ள்ஸுக்கா ஐடிஐக்கா இருக்கு, அதே மாதிரி ஸ்கூல் யூனிஃபார்ம்ஸா இருக்கு. எந்த யூனிஃபார்ம் ஐசிஎஸ்சி சிபிஎஸ்சி யாரா வேணாலும் நீங்க இருங்க, உங்க எல்லாத்துக்குமே இருக்கு. அண்ட் பல்க் ஆர்டர்ஸும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளேஸ் பண்ணா ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரொடக்ஷன் பண்ணி சப்ளை பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன நீங்க கொடுக்குறீங்களோ அந்த ஆர்டரை அருமையா முடிச்சு உங்க கையில வந்து கொடுத்துருவாங்க. ஒரு சூப்பர் மார்க்கெட்டே நீங்க ஆரம்பிச்சு அஞ்சு ஐட்டம் வேணும்னு கேட்டாலும் கொடுத்துருவாங்க. So A to Z varieties இருக்கு. இந்த மாதிரி மதுரையில எந்த கடைங்க இருக்கு? ஆர்கிடெக்ட் இந்த கடைக்கு வரணும் அப்படின்னா மதுரை கீழவாசல் வந்துருங்க. கீழவாசல்ல இருந்து தெப்பக்குளம் போகக்கூடிய மெயின் ரோட் காமராஜர் சாலை, அதுல நீங்க ஸ்ட்ரைட்டா வந்துட்டே இருந்தீங்கன்னா நம்ம அரசமரம் பிள்ளையார் கோவில் இருக்கும். அரசமரம் பிள்ளையார் கோவிலுக்கு அப்படியே டைரக்ட் ஆப்போசிட் தான் ஆர்கிடெக்ட் இருக்கு. இன்னும் எக்ஸாக்டா சொல்லணும்னா அரசமரம் பிள்ளையார் கோவிலுக்கு பக்கத்துலயே உங்களுக்கு டிபிஎஸ் பேங்க் இருக்கும். பேங்க் அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட்ல தான் நம்மளுடைய ஆர்கிடெக்ட். கண்டிப்பா இந்த வீடியோ நீங்க உங்களுடைய மக்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இது தெரியாம இருக்கலாம். இது நீங்க ஷேர் பண்றது மூலமா அது எல்லாத்தையுமே அவங்க தெரிஞ்சுப்பாங்க. ஆனா அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேவா? ஸோ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் கண்டிப்பா பண்ணுங்க. ஆனா இதுல என்ன பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. வேற லெவல் கடையா இல்லையா அப்படின்றதையும் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஓகேவா? ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி யூனிக் வெரைட்டிஸ், வித்தியாசமான ரேர் வெரைட்டிஸ் இந்த மாதிரி உடனே உடனே வீடியோவை பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கான்ல ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? பாய் பாய் மக்களே, இன்னொரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். பாய்.
எல்லாரும் எல்லாரும் வாங்க.
ஆ.